அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய deen kalvi சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொழுகையில் நிறைய பேருக்கு ஊசலாட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. தொழுகிறோம் தான் பேர், ஆனால் எத்தனை ரக்காய் தொழுதோன்னு நமக்கு தெரியாது. தக்வாவோடு தான் தொழுதோமான்னு நமக்கு தெரியாது. நம்ம தொழுகக்கூடிய தொழுகையை அல்லாஹ் மறுமையில் சுருட்டி ஒரு சிலருக்கு அல்லாஹ் பழைய துணியை போல் மூஞ்சியில் வீசுவான்னு சொல்லிட்டு பயானில் வந்திருக்கு. நம்ம கேட்கவே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. நவுது பில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். ஆனால் அந்த மாதிரியான தொழுகையை தான் நம்ம தொழுதுட்ருக்கோம். அல்லாஹுவை வணங்குறதுங்கிறது அவனுக்கு தேவையில்லை, நமக்கு தான் தேவை. நம்ம எப்படியெல்லாம் வணங்கணுமோ அப்படி வணங்கணும். அந்த முறையை பேணாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா உடல் அளவில் வணங்குறோம், ஆனால் மனசளவில் நம்ம வந்து தொழுகையில் வந்து இருக்கிறது இல்லை. அதனால தான் அல்லாஹ் என்ன பண்ணுறோம், அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்றதில்லை. இனிமேல் அந்த மாதிரியான நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு நான்கு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த நான்கு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா தொழுகையில் எந்த ஒரு ஊசலாட்டங்களும் வராது. எனக்கு வந்து வேற சிந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இனி வந்து இந்த நான்கு விஷயத்தை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. என்றைக்குமே உங்களுக்கு வேற சிந்தனைகளுக்கு இடமில்லை. அதில் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அதுதான் நம்ம தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம தொழுகை தான் வரோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிய்யத் மனசுக்குள்ளே வேணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், அப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. டெய்லி இதெல்லாம் செய்வோம், அப்போ இதுக்காக செய்கிறோன்னா நமக்கு அதில் ஒரு ரொட்டீன் இருக்காது. ஆனால் இப்போ ஒரு விஷயத்துக்கு செய்கிறதுக்கு முன்னாடி இப்போ இதுக்காக வரோம், இப்போ இதை செய்யணும், கவனமாக இருக்கணும், இதில் தப்பு பண்ணிடக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம லைஃபே போயிடும் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணுவோம் பாருங்கள். ஒரு சின்ன வேலைக்கு அப்ளை பண்ணும்போது கூட நம்ம அதுக்கு போய் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப வந்து துவா செஞ்சுப்போம். துவா செஞ்சுட்டு என்ன பண்ணுவோம்னா கண்ணும் கருத்துமாக இருந்து அப்ளை பண்ணுவோம். ஏனா தானோன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண மாட்டோம். எதையோ நினச்சிட்டு வந்து என்ன பண்ண மாட்டோம், அந்த வேலைக்கு வந்து முயற்சி செய்ய மாட்டோம். அந்த மாதிரி தொழுகிறதுக்கு நீங்கள் வரீங்கன்னாவே முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியாவது நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம தொழுகு தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் உள் வாங்கிக்கணும். நம்ம இப்போ தொழுக போகிறோம், அல்லாஹ் இடத்துல பேச போகிறோம், இந்த உலகத்துக்கு நம்ம வந்ததே வந்து அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான். இந்த தொழுகையை மட்டும் ஒழுங்காக செய்யலைன்னா நம்ம வாழ்க்கையே வீணாக போயிடும். இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி கபூர்லேயும் சரின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமெல்லாம் வரணும். உங்களுக்கு அந்த தொழுகை போகிறதுக்கு முன்னாடி ஒரு கான்ஷியஸ்னஸ் வரணும். இப்போ ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோன்னா எப்படி நம்ம பயந்துட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துடணும்னு நினைப்போமோ அந்த மாதிரி தொழுகை போகிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படி ப்ரிப்பேர் பண்ணால் என்ன ஆகும்னா தொழுகை சார்ந்த விஷயங்கள் மட்டும் மண்டைக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும், மற்றதெல்லாம் நம்மளுடைய தலையிலேருந்து போயிடும். இல்லாட்டினா நமக்கு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, குக்கரில் இது வச்சுருக்கோம், அதெல்லாம் தோணும். அதனால் நமக்கு என்ன செய்யணும்னா நம்ம இப்படி வந்து நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்ம வந்து ஒழு செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு மற்ற வேலைகளெல்லாம் வச்சுக்காம தொழுகணும். இப்போ தொழுகும் போது அடுப்பில் பாலை வச்சுட்டு வந்து தொழுகிறது, அப்புறம் அந்த பால் பொங்கிருமா பொங்கிருமான்னு தான் நினைப்போறோம். அதே மாதிரி குக்கர் வச்சுட்டு வர்றது, அது விசில் வந்துருச்சுன்னா நமக்கு இது எத்தனாவது விசில்னு சொல்லிட்டு எண்ணிட்டு உட்காந்துருக்கிறது. அப்புறம் முக்கியமான ஒரு ஃபோன் வர வேண்டியதாக இருக்கும், அந்த ஃபோனை கொண்டு வந்து பக்கத்தால் வச்சுட்டு நம்ம தொழுகிறது, ஃபோன் வருதா வருதான்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. இப்போ தொழுகைக்கு வரனா மற்ற வேலைகளை முடிச்சு வச்சுட்டு வரணும், இல்லை மற்ற வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு வரணும். கடைசிக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, ரொம்ப அவசியமான வேலையாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல, அதை முடிச்சுட்டு வந்து தொழுதிங்கன்னா கூட நீங்கள் திருப்தியாக தொழுவீங்க. ஆனால் அதோடு சேர்ந்து தொழுகும் போது அவசர அவசரமாக இதோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துல தொழுவாங்க. நீங்கள் ஒரு நிமிஷத்துல கடமையை முடிச்சதா நினைக்கிறீங்க, ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கிட்டானா கிடையாது. அதை தான் நம்ம யோசிச்சுக்கணும். அல்லாஹ் நம்மளை ஏற்றுப்பானா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிங்க. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். நீங்கள் செய்த அமலில் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களே அவன் பார்ப்பான். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் கொடுப்பான். ஆனாலும் நாம் சரியாக செய்யணும்ல, அதுக்காக நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் நமக்கு ஏற்றிருப்பானான்னு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், உள்ள தூய்மையோடு நம்ம தொழுகணும்னா இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் நம்ம விட்டுறணும். மூன்றாவது, நீங்கள் தொழுகிறதுக்கு வந்து நீங்கள் நின்னதுக்கு பிறகும் சரி, தொழுகும் போதும் சரி, அதில் வந்து கடைசியில் முடிச்சுட்டு நம்ம எந்திரிக்கிற வரையும் சரி, தொழுகை சார்ந்த விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும்னா உள்ளார்ந்து சொல்லுங்கள். அதாவது ஃபஸ்ட்டு நின்றுன்னு என்ன பண்ணுவோம், தொழுகைக்கு நிய்யத்து வைப்போம். நிய்யத்து என்ன பண்ணோம், வாயில் சொல்கிறது, நான் லொஹருடைய ஃபர்ல் நாலு ரக்காய் தொழுகிறேன் அப்படிங்கிறது. அது மட்டும் நமக்கு பத்தாது, நம்ம மனசில் தான் நிய்யத்து வைக்கணும், மனசுக்குள்ளே கொண்டு வரணும். அதனால தான் நம்ம நிய்யத்துங்கிறது மனசோடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. நீங்கள் தொழுகை வந்து நிற்கும் போது மனசார நிய்யத்து வைங்க. தொழுகையில் ஓதக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் புரிந்து ஓதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூடியூப்லேயே இருக்குது. நாமளே பல தடவை வீடியோக்களில் போட்டிருக்கோம். தொழுகையில் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுறதுல ஆரம்பித்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சலாம் கொடுக்குற வரையும் அர்த்தங்கள் என்னன்னு போட்டிருக்கோம். அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சும்மா ரெண்டு நாள் ஓதுனீங்கன்னா போதும், உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. அப்போ தான் என்ன ஆகாது, தொழுகையில் வந்து ஒரு நிறைவாக தொழுக முடியும், கவன சிதறல்கள் இருக்காது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை தொழுததுக்கு பிறகு உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கோங்க, நம்ம சரியாக தொழுதமா, நம்ம தொழுகையை மட்டும் நினச்சி தொழுதமா, அடுத்த தடவை என்ன மாற்றலான்னு சொல்லிட்டு நீங்கள் சிந்திச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதை அடுத்த தடவை அந்த தவறை நீங்கள் பண்ண மாட்டீங்க. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழுகை என்ன ஆயிரும், ரொம்ப முழுமையடையும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.